அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சூறாவை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த சூறா மகரிப் முடிஞ்சதுக்கப்புறம் முன்பின் சலவாத்து 10 முறை ஓதிட்டு இந்த ஒரு சூறாவை நீங்கள் 7 முறை நீங்கள் ஓதினாலே போதுமானது. நம்ம நியத்து வைத்தது அனைத்துமே கபுலாக்கக்கூடிய இது ஒரு சூறாவாக இருக்கும். அது என்ன சூறா, அதுக்கு தமிழ் அர்த்தம் பொருளை நம்ம பார்த்துடலாம். அது என்ன சூறான்னு பார்த்தீங்கன்னா சூரத்துல் அல்ஹாரி. இந்த சூரத்துல் அல்ஹாரி நமக்கு ஓதுறதுனால நமக்கு எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கிது. நம்ம நிய்யத்து வைத்தாலே போதுமானது. நம்ம நினைக்கக்கூடிய துவா வந்து நம்ம என்னென்ன அந்த நிய்யத்து வச்சதில் துவாவை நம்ம கேட்குறோமோ அனைத்து நாட்டங்களும் நிறைவேறக்கூடிய ஒரு இது ஒரு சூறாவாக இருக்குது. இதை நான் அனுபவபூர்வமாக சொல்கிறேன். இதை நானே வந்து பயனடைஞ்சிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்களும் ஓதி நீங்களும் பயனடை. இந்த ஒரு சூறாவை மகரிப் தொழுதுட்டு முன்பின் சலவாத்து ஓதிட்டு இந்த ஒரு சூறாவை 7 முறை நீங்கள் ஓதி வந்தாலே போதுமானது. வறுமை நீக்கப்படுகிறது. அல்லாவிடமிருந்து நேரடியாக உதவி கிடைக்கப்படுகிறது. நம்மளை யார் வந்து கடுமையாக வந்து இது படுத்துகிறாங்களோ அவங்கக்கிட்டேருந்து நமக்கு பாதுகாவலும் கிடைக்கின்றது. அல்லாஹ் இதுக்கு தமிழ் பொருளையும் பார்த்துடலாம். இறுதி நாளின் அமளியினால் இதயங்களை திடுக்கிட செய்திடும் நிகழ்ச்சி. திடுக்கிட செய்திடும் நிகழ்ச்சி என்றால் என்ன? திடுக்கிட செய்திடும் நிகழ்ச்சி என்னவென்றால், உமக்கு எது அறிவித்தது? அந்நாளின் மனிதர்கள் பரத்தப்பட்ட ஈசல்களைப் போன்று ஆகிவிடுவார்கள். மேலும் மலைகளை கொட்டப்பட்ட பஞ்சு போன்று ஆகிவிடும். எனவே எவருடைய எடைகள் நன்மையால் கனமானதோ அவர் திருப்தியான வாழ்க்கையில் இருப்பார். மேலும் எவனது நன்மையுடைய எடையை லேசாக்கி, எனவே எவருடைய எடைகள் நன்மையால் கனமானதோ அவர் திருப்தியான வாழ்க்கையில் இருப்பார். மேலும் எவனது நன்மையுடைய எடை லேசாகி பாவ எடை கனத்து விட்டதோ அவன் தங்குமிடம் ஹாவியாவாகும். இன்னும் ஹாவியாவாகிய அது என்னவென்று உமக்கு அறிவித்தது எது? அதுதான் கடுமையான சூடேற்றப்பட்ட நரக நெருப்பாகும். இன்ஷா அல்லாஹ் இது எவ்வளோ பெரிய இதானால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நன்மை செய்தீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் நல்ல நிலைமையில இருப்பீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தீமைகள் செய்தீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் வந்து நரக நெருப்பில் இருப்பீங்க. ஆக மொத்தம் இந்த இதில் நீங்கள் யார் உங்களுக்கு நீங்கள் நல்லது செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அல்லாஹ் வந்து கண்டிப்பாக நன்மையை நாடுவான். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதுங்க, சூறாவை ஓதுங்க. கண்டிப்பாக நம்ம நினைத்தது எல்லாம் கபுலாக்கக்கூடிய இது ஒரு சூறாவாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.